வணக்கம் நண்பர்களே, welcome to Kural Ulagam. Aadhi Bala இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒரே அப்பார்ட்மெண்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆதி ஒரு புதுசாக லேட்டஸ்டான ஸ்மார்ட் டிவி வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறான். அவன் உடனே ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணி மார்க்கெட்டில் காஸ்ட்லியான பிராண்டடான அதுவும் பெரிய சைஸில் கூடவே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாதிரியான டிவி அவனுக்கு தகுந்த மாதிரி இஎம்ஐலேயே கிடைக்கிற மாதிரி வாங்கிடுறான். வாங்கின உடனே அப்படி ஒரு சந்தோஷம் அவனுக்கு. ஆனால் பாலாவுக்கும் டிவி வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு. பட் அவன் ஃபர்ஸ்ட் தனக்கு உண்மையிலேயே தேவையானது என்ன அப்படின்னு திங்க் பண்ணான். ஸோ மீடியமான சைஸில் நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கிற நார்மலான அதுக்கு தகுந்த ப்ரைஸில் இருக்கிற டிவி எதுன்னு தேடி அதுக்கு தேவையான பணத்தை ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணி சேர்த்து டிஸ்கவுண்ட் ஆஃபர் வந்ததும் சேர்த்த பணத்தை வச்சு மீடியம் ப்ரைஸில் தரமான டிவியை வாங்குறான். பட் அதை பார்த்த ஆதி, என்ன பிராண்டட் இல்லாத ஏதோ ஒரு டிவியை வாங்கியிருக்க, வாழ்றது ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தானே, டிவியை கொஞ்சம் பெருசாக வாங்க வேண்டியது தானே, ஏன் இப்படி எல்லா விஷயத்துலையும் கஞ்சமாக இருக்க அப்படின்னு பாலாவை பார்த்து கேள்வி பேசினான். பட் ஆதி காஸ்ட்லியாக வாங்கின டிவியும் பாலா வாங்கின டிவியும் நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. இதில் எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது. பட் ப்ரைஸில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஆனால் அதே சமயம் ஆதி வாங்கின டிவிக்கான இஎம்ஐ கட்ட மாசம் மாசம் சிரமப்பட்டான். தன்னோட இன்ஸ்டன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக கடனை வாங்கி அதை கட்ட ரொம்பவே சிரமப்பட்டான். ஆனா பாலா தன்னோட தேவையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி சேவ் பண்ணி வாங்கினதுனால பணத்தை நிம்மதியா செலவழிச்சு. இது சிக்கனமே தவிர கஞ்சம் கிடையாது. இந்த மாதிரியான சின்ன சின்ன பழக்கங்களும் முடிவுகளும் தான் ஃபினான்சியல் சுச்சுவேஷனையே வேற மாதிரி மாத்துது. அப்படிப்பட்ட வித்தியாசங்கள் என்னன்னு இப்ப பார்க்கலாமா? சிக்கனமா இருக்கிறவங்க அவங்களுக்கு எது முக்கியமோ அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. மத்தவங்க தேவையில்லாத பொருட்களை சில நேரத்துல வாங்குவாங்க. இப்படி பண்ணும்போது ஒரு நாள் உண்மையிலேயே முக்கியமான தேவை வரும்போது செலவு பண்ண காசு இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்படி சிக்கனமா இருக்கிறவங்க ஃபாலோ பண்ற வித்தியாசமான பழக்கங்களை தான் இப்ப நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். நம்பர் ஒன், தேவையான அத்தியாவசியமான பொருட்களை லிஸ்ட் போட்டு வச்சுக்குவாங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருளோட விலை எப்ப கம்மியாகுதோ ஆர் பெஸ்ட் ஆஃபர் டிஸ்கவுண்ட்ல எப்ப கிடைக்குதோ அப்பதான் அதையே வாங்குவாங்க. நம்ம ஊர்ல திவாலி, பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர்னு நிறைய ஃபெஸ்டிவலுக்கு ஆஃபர் போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான டைமுக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பொருளோட விலை கம்மியாக கிடைக்கும், அதில் நிறைய பணத்தை சேவ் பண்ணலாம். கரெக்ட் தானே? எக்ஸாம்பிளுக்கு ட்ரெண்டியாக ஒரு ட்ரெஸ்ஸு இல்லை ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா அது வந்த புதுசில் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல போடுவாங்க. கொஞ்ச நாள் போனால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தருவாங்க. இதுவே இயர் எண்ட் ஆகுது, சீசன் முடியுது அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே கூட குறைச்சி சேல் பண்ணுவாங்க. ஸோ சிக்கனமாக இருக்கிறவங்க எந்த ஒரு பொருளும் வந்த உடனே வாங்காம கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. அதே போல் ஆசைப்பட்ட உடனேவும் அதை வாங்காம கொஞ்சம் வெயிட் பண்ணி ஃபியூச்சரில் எப்படி நல்லா இருக்கலாம்னு நினச்சி வெயிட் பண்ணி வாங்குவாங்க. ஸோ பொறுமை ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, சிக்கனமாக இருக்கிறவங்க முடிஞ்ச வரை அவங்க வேலையை அவங்களே செய்வாங்க. உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் போய் பார்க்க மாட்டாங்களா? கார் பைக் ரிப்பேர் ஆனால் மெக்கானிக் ஷாப் கொண்டு போய் விட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. எக்ஸாம்பிளுக்கு சாப்பாடு விஷயத்தையே எடுத்துக்கிட்டா பெரும்பாலும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுவாங்க.
ரொம்ப ரேராக தான் வெளியில போய் ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன வேலைக்கும் தொட்ட தொண்ணூறுக்கும் ஆளை கூப்பிடாம முடிஞ்ச வரை அவங்களே செய்ய ட்ரை பண்ணுவாங்க. தேர்ட் ஒன், சிக்கனமா இருக்கிறவங்க பார்க்குற கேட்குற எல்லாத்தையும் நம்ப மாட்டாங்க. அதாவது பர்ச்சேஸ் பண்ண ஒரு கடைக்கு போறீங்கன்னா அந்த கடைக்காரங்க இருக்கிறதுலே அவங்க தான் பெஸ்ட் ரேட் பெஸ்ட் குவாலிட்டிக்கு கொடுக்கறதா சொல்லுவாங்க. இதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னாலாம் சொல்லுவாங்க. பட் உண்மையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா not all the time. So சிக்கனமாக இருக்கிறவங்க விலையை கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. கொஞ்சம் டைம் எடுத்து வேற சில கடைகளில் அந்த பொருளோட விலை எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து தான் டிசைட் பண்ணுவாங்க. ஃபோர்த் ஒன், செகண்ட் ஹேண்ட் பொருளை வாங்க தயங்க மாட்டாங்க. வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸையே எடுத்துக்கோங்க. ஷாப்பில் டிஸ்பிளேல வச்சிருக்கிற டிவி, சேர், எலக்ட்ரானிக் திங்ஸு இதையெல்லாம் பாதி விலைக்கு, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தருவாங்க. அது புதுசும் கிடையாது, பட் பழுதான பழசும் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு புது கார் வாங்குறதுக்கும் ஷோரூமில் ட்ரையல் கார் வாங்குறதுக்கும் ப்ரைஸில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்ககிட்ட ஒரு அஞ்சு லட்சம் கையில் இருந்தால் ரெண்டு லட்சத்துக்கு புது கார் வாங்கலாம், தப்பு இல்லை. கையில் காசே இல்லாமல் இஎம்ஐயில் போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு புது கார் வாங்குறது முட்டாள்தனம் தானே. இது அவங்க செய்யவே மாட்டாங்க. ஃபிஃப்த் ஒன், சிக்கனமாக இருக்கிறவங்க காசு செலவு பண்ணாமல் பொழுதுபோக்கு பண்ணுறதுக்காக வழியை கண்டுபிடிப்பாங்க. டைம் பாஸ்க்காக பிரேக் எடுக்கிறாங்க அப்படின்னா எங்கேயாவது போகணும்னு நினச்சா ஏதாவது ஒரு பார்க் ஆர் லைப்ரரிக்கு போவாங்க. சந்தோஷமா இருக்க பெரிய செலவு பண்ணி வெளியூர் தான் ட்ரிப் போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதுக்காக எப்பவுமே அவங்க டூர் ட்ரிப்புன்னு எங்கேயுமே போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களும் ட்ராவல் நிறைய பண்ணுவாங்க. Because travel தான் புது புது எக்ஸ்பீரியன்சஸை தரும்னு அவங்களுக்கும் தெரியும். அதுக்காக கடன் வாங்காம தேவையில்லாம ஆடம்பர செலவு பண்ணாம பிளான் பண்ணி எந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறோமோ அதுக்கு தேவையான பணத்தை சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் தான் அதை செலவு செய்வாங்க. சிக்ஸ்த் ஒன், சிக்கனமா இருக்கிறவங்க மலிவான குப்பை மாதிரியான பொருட்களை வாங்கி குவிச்சு வைக்க மாட்டாங்க. சீக்கிரமா உடையக்கூடிய குவாலிட்டியே இல்லாத ஆனா விலை கம்மியா கிடைக்கிற மாதிரியான பொருட்களை வாங்கவே மாட்டாங்க. முக்கியமா தேவைப்படுற லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருளை அதிக விலையா இருந்தாலும் கொடுத்து வாங்க தயங்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பெட்டு, ஷூஸு இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு வைங்க. விலை கம்மியா பார்த்து வாங்கினா அதுல குவாலிட்டியே இருக்காது. அதுதான் பின்னாடி பெரிய செலவு வைக்கும். தூக்கம் பத்தாம ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். குவாலிட்டி இல்லாத ஷூஸ்னால லெக் பெயின் வரும். இதனால மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் தான் ஜாஸ்தியாகும். ஸோ விலை அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டியான பொருளா அப்படின்னு செக் பண்ணி தான் வாங்குவாங்க. இந்த இடத்துல அவங்க பணத்தை பார்க்க மாட்டாங்க. எந்த பொருளா இருந்தாலும் குவாலிட்டி அண்ட் ப்ரைஸ் ரெண்டையும் பார்த்து தான் வாங்குவாங்க. நீங்க உங்க காசை கம்மியா செலவு பண்ண என்னென்ன ஐடியாஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்க சிக்கனமா இருக்கீங்களா இல்ல கஞ்சமா இருக்கீங்களா அதை விட தாராளமா இருக்கீங்களான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.